வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய தலைப்பு பார்த்திங்கன்னா, கீழே நீங்கள் பார்க்குறீங்க இல்லைங்களா, அடி உரம் வந்து நம்ம கொடுத்துருந்தோம். இந்த அடி உரத்தில் வந்து நம்ம வந்து 2-3 மெத்தடில் வந்து நம்ம அடி உரம் வந்து பயன்படுத்தலாங்க. அதை வந்து என்னென்னன்றது நம்ம இந்த வீடியோ மூலிமா நம்ம பார்க்கலாம். குறிப்பாக அடி உரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஒரு துளிர் வந்து கொஞ்சம் அரும்பு வந்து வர ஒரு ஸ்டேஜில் இருக்குதுன்னா அந்த சமயத்தில் வந்து அடி உரம் கொடுங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு சாதுரியமான ஒரு செயல். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமாக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா 3 வருஷமாக 3.5 வருஷமாக நம்ம வந்து விவசாயம் பண்ணி நம்ம வந்து பல அறுவடைகள்லாம் எடுத்து நல்லா லாபம் சம்பாதிச்சதுக்கு அப்புறம் கூட நம்ம ஒவ்வொரு நண்பர்களிடம் வந்து நம்ம தொடர்பில் இருக்கிறோம். காரணம், நம்ம பண்ணுற அந்த சின்ன சின்ன நுணுக்கம் வந்து நம்ம பண்ணுற விவசாய முறையை வந்து மிகப்பெரிய அளவில் மாற்றும். அந்த ஐடியாலஜி அப்படின்றது வந்து மிக முக்கியமானது ஒன்று. எல்லாமே எல்லாம் தெரியும் அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ஒரு தொழில் முறையை வந்து பயன்படுத்தணும். இப்போது இந்த உரத்தில் வந்து ஒரு சின்ன ஒரு ட்ரிக் இருக்குது. என்னன்னா, நம்ம கண்டமேனிக்கு உரத்தை போடுறதுக்கு பதிலாக கரெக்டாக அறுவடை முடிஞ்சு அந்த புதுசாக துளிர் வரும்போது ஒரு நீங்கள் மேலே வந்து கட்டிங் பண்ணிவிட்டு, டாப் கட்டிங் பண்ணுறீங்க அப்படின்னா கட்டிங் பண்ணிவிட்டு மேலே மருந்து நம்ம அடிக்கிறோம். புழுக்கும் பூச்சிக்கும் துளிருக்கும் நம்ம மருந்து அடிக்கிறோம். அப்போ அடிக்கும்போது துளிர் வந்ததுக்கப்புறமா அந்த துளிரில் வந்து நம்ம சின்னதாக ஒரு அரும்பு வர ஆரம்பிக்கும். அந்த டயத்தில் வந்து நீங்கள் உரம் போடுங்க. அப்போது போட்ட உரமும் நம்ம அடிக்கிற மருந்தும் அந்த துளிரில் ஆரம்பித்து 15 நாளைக்கு அறுவடை வரைக்கும் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பேக்கப் சப்போர்ட்டாக நமக்கு அந்த உரம் இருக்கும். நம்ம பொதுவாக துளிருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா என்பிகே நம்ம வந்து ரொம்ப பயன்படுத்தலாம். ஆனால் வாரத்தில் ஒரு முறை பயன்படுத்தணும். 2 தடவை பயன்படுத்தணும்னா அளவுக்கு அதிகமாக கொடி ஓடி போகும். அதே மாதிரி எம்என் மிக்சரு மைக்ரோ நியூட்ரண்ட் அப்படிங்கிறது ஒன்று பயன்படுத்தணும். கண்டிப்பாக அது வந்து தேவை. அது போக அமினோ ஆசிட், சீவீட் இது ரெண்டுமே கண்டிப்பாக தேவை. அமினோ ஆசிட் வந்து பார்த்திங்கன்னா ஃபேண்டாபிளாஸ்ட்லேயும் இருக்குது, சீவீடு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸோடிஸில் இருக்குது. இப்போதைக்கு ட்ரெண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து நல்லா ரிசல்ட் கொடுத்துக்கிட்டு இருக்குது. அது போக புழு பூச்சி மருந்துக்கு நம்ம இப்போ ப்ரீவியஸ் வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பாருங்கள். புதுசாக யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா பாருங்கள். அடி உரம் வந்து நான் இந்த வீடியோட இறுதி பகுதியில் நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன், அதுவும் காட்டுறேன். முதல்ல நான் இன்றைக்கி இப்போ 2 நாளுக்கு முன்னாடி நான் வந்து அடி உரம் கொடுத்ததில் அமோனியம் சல்ஃபேட் வந்து நம்ம பல தடவை பேசியிருக்கோம். அதுவும் கூடவே வந்து வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை புண்ணாக்கு வந்து வாங்கிட்டு வந்து ரெண்டுத்தையும் வந்து நல்லா வேர்க்கடலை புண்ணாக்கு நல்லா பொடியாக கொஞ்சம் நல்லா நறுக்கி அதை வந்து அமோனியம் சல்ஃபேட்டோடு சேர்த்து நம்ம வந்து பிளான்ட்டுக்கு வந்து ஃபீட் பண்ணியிருக்கோம். இது ஒரு வகை மெத்தடு. இரண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா, அடுத்தது வந்து இப்போ நான் இது முடிஞ்சதுக்கப்புறமா ஜனவரி மாதம் ஒரு ஃபஸ்ட் வீக்கு மேபி நமக்கு இங்கே பனிப்பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நம்ம பிளான்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அடி உரம் கொடுத்ததுக்கப்புறம் நிறையா பூஸ்ட் ஆகிட்டுருக்கு. ஜனவரி 15 அந்த மாதிரி பொங்கல் அப்போல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தோட்டம் இதே செடிகளில் வந்து எவ்வளோ பூ பூக்குது அப்படிங்கிறது நான் அதையும் காட்டுறேன் பாருங்கள். ஸோ ஆக ஒரு 10, 15ஆம் தேதி என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஆல் 16, பொட்டாசு, ஃபென்டா ப்ளஸ்ஸு, அம்மோனியம் சல்ஃபேட்டு, MN mixture, குருணை, இது எல்லாமே என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு மூட்டை ஃபேண்டா ப்ளஸ் வாங்குறோம் அப்படின்னா நம்ம அது மட்டும் போட்டால் போதும். கூட இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கணும். எல்லாமே நம்ம கலந்து போடும்போது அப்போது அரை மூட்டை ஃபேண்டா ப்ளஸ்ஸு, அரை மூட்டை ஆல் 16, அரை மூட்டை பொட்டாசு, எனக்கு வந்து ஒரு 1.5 ஏக்கருக்கு நான் போட போகிறது. அப்புறம் ஒரு 20 கிலோ எம்என் மிக்சரு, ஒரு 25 கிலோ குருணை, இந்த மாதிரி உரங்களை அமோனியம் சல்ஃபேட் வந்து ஒரு அரை மூட்டை. இப்படியே நம்ம கணக்கு பண்ணோம்னா ஒரு 200 கிலோ வந்துடும். 200 கிலோ வந்தால் தாராளமாக 2 கைப்பிடி வந்து 1.5 ஏக்கருக்கு வந்துடும். இதெல்லாம் வாங்கி மிக்ஸ் பண்ணி ஜனவரி மாதம் நான் போட போகிறேன். ஏன்னா ஜனவரி மாதம் வந்து என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு 10 நாளில் வந்து நம்ம போட்ட உரம் வந்து செடிகளுக்கு வந்து நல்லா பூஸ்ட் பண்ணிடும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த வேப்ப இலையை வந்து நான் சொருகி வச்சுருப்பேன். ஒரு 6 வரிசைக்கு மட்டும் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, எக்ஸோடிஸு, அமினோ ஆசிடு, அதுக்கப்புறம் எம்என் மிக்சரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்பிகே, இது நாலுத்தையும் போட்டு செடிகளுக்கு இந்த 6 வரிசை மட்டும் அடிச்சிருக்கேன். நேற்று முந்தா நேற்று வந்து உரம் போட்டேன். இன்றைக்கி ஒரு 6 செடி நான் வந்து அதை அடிச்சிருக்கேன். அதை அடித்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்துருக்கேன், போன வருஷம் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க நம்ம பிளான்ஸில் எந்த அளவுக்கு உரமா செடிகளில் பூ வந்தது அப்படிங்கிறது. இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சம் முன்னேற்பாடாக கொஞ்சம் முன்னாடியே கட் பண்ணி வச்சுருக்கேன் செடிகளை. கொஞ்சம் செடி வந்து அடியோட கட் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் செடி வந்து மேலோட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இது எல்லாமே நம்ம பண்ணது, வேறு எதுவுமே கிடையாது.
அப்போது போன வருஷம் இதே நவம்பர் மாதம், டிசம்பர் மாதம்லாம் எனக்கு செடியிலேருந்து பூ தாங்க முடியாத பூ இருந்தது. வெள்ளம் வந்து எல்லாமே போயிடுச்சு. அதை பயந்துட்டு தான் இந்த வருஷம் நான் என்ன பண்ணேன்னா, எங்கே வெள்ளம் வந்தால் மறுபடியும் வீணாக போயிடுமோ அப்படிங்கிற பயத்தில் செடியெல்லாம் சாஞ்சி போச்சு எனக்கு. அதனால் இந்த வருஷம் நான் வந்து இந்த மழை காலத்தில் கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டேன். தப்பு எதுவும் கிடையாது. ஏன்னா இந்த மாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, நம்ம என்ன தான் நம்ம வந்து பண்ணாலும் ஒரு ஏக்கருக்கே நம்ம வந்து 2 கிலோ 3 கிலோ மேலே எடுக்க முடியாது. அதுக்கு மேலே எடுக்கணும் அப்படின்னு நம்ம விருப்பப்பட்டால் கூட அது வந்து கொஞ்சம் சிரமம் தான். செலவு வந்து எக்கச்சக்கமாக செலவு பண்ணால் தான் வரும். அது அப்படின்னு பார்த்தா லாபம் நஷ்டமும் ஒரே மாதிரியாக தான் இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணியாச்சு. ஜனவரி மாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிளைமேட்டு கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடும். பனிப்பொழிவு வந்து இரவு நேரங்கள் இருந்தாலும் பகல் நேரங்களில் வந்து வெயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கடுமையாக இருக்கும். இப்போயும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இன்றைக்கி வந்து வெயில் வந்து ரொம்ப கடுமையாக இருக்குது. அப்போ இந்த வெயில் நமக்கு எந்த அளவுக்கு நமக்கு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளோட பிளான்ட்டோட குரோத்தும் அதை பொறுத்து தான் அமையும் எல்லாமே. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா கொஞ்சம் ஹீட் பண்ணுறதுக்காக அம்மோனியம் சல்ஃபேட்டும் அது கடலை புண்ணாக்கு கொடுத்தோம். கூட வந்து நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா இது கொடுக்கலாம், இது சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டு அது கொடுக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா phosphorus, potassium, phosphorus, calcium and sulphur content அதில் இருக்குது. என்னடா இது நீ பாட்டுன்னு உரத்து மேலே உரம் சொல்லிகிட்டே இருக்க அப்படின்ட்டு உங்களுக்கு தோணும். கண்டிப்பாங்க மல்லியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கணும். எல்லாமே நான் சொன்னது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரிப்பீட்டடாக தான் சொல்லுவேன். ஆனால் நம்ம போடுறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மாற்றி மாற்றி போடணும், அவ்வளோதான். ஒரே மாதிரி போட்டாலும் அது வந்து பிளான்ட் எடுக்காது. கொஞ்சம் நம்ம மாற்றி மாற்றி போடணும். எல்லா சத்தும் ஒன்றா கிடைக்கிற மாதிரி நம்ம போடணும். அப்போ தான் அந்த பிளான்ட்டை வந்து நம்மளால் நம்ம நினைக்கிற மாதிரி கொண்டு வர முடியுமே தவிர, சில இடங்கள் வந்து தானாகவே நல்லாவே வருது. அந்தளவுக்கு வந்து அந்த பிளான்ட் வந்து ஒரு சில இடத்துல நல்லா சிறப்பாக இருக்குது. பட் நம்ம ஏரியாவில் நம்ம தெரிஞ்ச இந்த சுற்றுப்பட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இணையாக வந்து யாருமே பூ எடுக்க முடியல. அது வந்து பெருமையாக நம்ம சொல்லணும் அப்படிங்கிறது கிடையாது.
8 லைன்.
நம்ம அந்த மாற்றி யோசிக்கிறது தான்.
இசாபின் 30 எம்எல், எக்ஸோடிஸ் 30 எம்எல்,
ரெண்டாவது, நண்பர்கள் மட்டும் வந்து ஒரு தகவல் இருக்குது அப்படின்னா ரொம்ப ஆர்வமாக அதை பற்றி தெரிஞ்சுப்பேன் நான், என்ன ஏது அப்படின்னு.
கொர்கோலி கொஞ்சம், கொர்கோலி ஒரு 30 கிராம், M1 mixer ஒரு 60 கிராம்.
அதில் நம்ம பண்ணுறதுக்கும் அவங்க பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இல்லை இந்த பிராண்டுக்கு அந்த பிராண்டுக்கு வித்தியாசம் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக ஒரு டேங்க் வாங்கி நம்ம ட்ரை பண்ணுறதுல எந்த தவறும் எதுவும் நடந்துடாது. காரணம், சில நேரங்களில் வந்து பிராண்டுலேயே மருந்தோட டிஃப்ரென்ஷியேட் வந்து நிறையா இருக்கும் நண்பர்களே. அதனால் அது ரொம்ப கவனமாக நம்ம கையாளணும். இல்லாட்டி நம்ம அடித்த பிராண்டே அடித்து அடித்து நம்ம வரல வரலங்கிறத விட மாற்றி மாற்றி நம்ம அடித்து பார்க்கணும். அதனால தான் நான் நிறைய வகையான கொடுத்துருப்பேன் மருந்தோட பிராண்ட்ஸை. எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியான கெமிக்கல் தான். குறிப்பாக நமக்கு வந்து அதிகமாக பூ வரதுக்கு உதவி பண்ணக்கூடியது அமினோ ஆசிடும் சீவீடு தான். இது ரெண்டு தான் நமக்கு வந்து மிக முக்கியம்.
8 லைம்,
அதில் ஃபேண்டாபிலஸில் ரொம்ப சிறப்பாக இருக்குது.
இசாபின் 30 எம்எல், எக்ஸோடிஸ் 30 எம்எல்,
இதில் வந்து எக்ஸோடிஸில் அது ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதை வந்து நம்ம கொஞ்சம் ஒரு 30 கிராம் போட்டு அடித்து பார்த்துட்டு வரலையா ஒரு 35 கிராம் நம்ம ஏற்றிக்கலாம்.
கொர்க்கோலி கொஞ்சம், கொர்க்கோலி ஒரு 30 கிராம், M1 mixed ஒரு 60 கிராம்.
அப்படி போட்டு பார்த்தோம்னா நிச்சயமாக நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். 100% ரிசல்ட் இருக்கும். இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இது வந்து ஒரு கிலோ 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேங்க. இது வந்து ஒரு 10-20 கடை தேடினதுக்கப்புறம் இந்த ரேட்டு கிடச்சிது. இதை வந்து வாங்கிட்டு வந்து மிக்சிங் நம்ம பண்ணுறோம். இதில் இது மேலே அம்மோனியம் போட்டிருக்கோம், சல்ஃபேட்டு போட்டு நல்லா நம்ம அதை நறுக்கி நல்லா அதுக்கு இது பண்ணியிருக்கோம். சின்ன சின்ன இதுவாக பண்ணி அதை கொண்டு போய் பிளான்ட்டு கொண்டு போய் நம்ம ஃபீடு பண்ணியிருக்கோங்க. இதுதாங்க நம்ம பண்ணது. உங்களுக்கு நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லா ரிசல்ட் கிடைக்கும். போட்டு 2 நாள்லேயே நம்ம பிளான்ட்டில் வந்து நல்ல ரிசல்ட்டு தெரிய ஆரம்பிக்குது. நீங்களும் ஒரு தடவை முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி உண்மையாக நேர்மையாக யாரும் வந்து இவ்வளோ தெளிவாலாம் சொல்ல மாட்டாங்க. எல்லாமே தனக்கு ஒரு லாபம் வந்தால் போதுங்கிற நினைப்பில் தான் இருப்பாங்க. இந்த சேனலை மட்டும்தாங்க எப்போவுமே உண்மையாக நேர்மையாக எல்லாருக்கும் பயன்பெறணும் அப்படிங்கிற உண்மைத்தன்மையோடு நடந்துக்கிறோம். அப்படிங்கிறபோது மனசு ரொம்ப நிறைவாக இருக்குது. நன்றி, வாழ்க வளமுடன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு my சேனலுங்க.